ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். நம்ம எப்போ பாலாடை கடைஞ்சாலும் ஒன்று மத்தில் கடைவோம், அப்படி இல்லைன்னா மிக்ஸி ஜாரில் அடிப்போம். மிக்ஸி ஜாரில் அடித்தோன்னா நம்ம ஒரு ஒரு டைமில் ஒரு ஒரு பாக்ஸு சேர்த்து வச்சு அப்படி அடிப்போம். ஏன்னா நிறையா மிக்ஸி ஜாரில் சேர்த்து அடிக்க முடியாது. ஏன்னா மிக்ஸி ஜார் பெருசாக இருந்தால் அதுக்கேற்ற மாதிரி அடிச்சிக்கலாம். நம்மளதெல்லாம் கொஞ்சம் சின்ன மிக்ஸி ஜார் தான். அதனால் நான் ஒரு சூப்பரான டிப்ஸு சொல்கிறேன், உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஃபுல் யூஸ்ஃபுல்லாக இருந்தால் ஃபாலோ பண்ணிக்கோங்க. இப்போ நான் கிரைண்டரில் தான் இப்போ நான் பாலாடை அடிக்க போகிறேன். கிரைண்டரில் ஐஸ் க்யூப்ஸ், ஐஸ் வாட்டர் ரெண்டுமே சேர்த்துட்டு நான் வந்து 2.5 கப்பு சேவ் பண்ணி வச்சுருந்தேன். அதை அப்படியே ஆட் பண்ணிக்கிறேன். எல்லாத்தையுமே நான் சேர்த்துட்றேன் பாருங்கள். எடுத்துலாம் இதில் வைக்கல நான். இப்போ இதை ஒரு 15 மினிட்ஸு நம்ம அப்படியே ஓட விட்டுருவோம். ஏன்னா 15 மினிட்ஸ் ஒன்றா தான் அது நல்லா வெண்ணெய் தெரிஞ்சு வரும். இப்போ 15 மினிட்ஸில் நீங்கள் வந்து ஐஸ் வாட்ரு வச்சுருந்தீங்கன்னா அப்படியே போட்டு, நான் ஐஸ் க்யூப்ஸு வச்சுருந்ததுனால நான் வந்து நார்மல் வாட்ரு இதில் ஆட் பண்ணிக்கிறேன். நீங்கள் அப்படி ஐஸ் க்யூப்ஸ் இல்லைன்னா ஐஸ் வாட்ரு நீங்கள் சேர்த்துக்குங்க. ஒரு 2 or 3 cups சேர்த்துக்கிட்டே இருந்தீங்கன்னா அப்படியே நல்லா மேலே நல்லா தெரிஞ்சு வரும். கரெக்டாக 15 மினிட்ஸ் விட்டுருங்க. அப்புறம் 10 மினிட்ஸ் செஞ்சுட்டு வரலையேன்னு சொல்லிட்டு ஃபீல் பண்ணாதீங்க. இப்போ பாருங்கள், நான் ஒரு 10 மினிட்ஸ் ஆயிடுச்சு. அப்படியே நல்லா மேலே அழகாக வந்திருக்கு பாருங்கள். இப்போ இந்த ஓரத்தெல்லாம் எடுத்து விட்டுட்டோன்னா இப்போ 15 மினிட்ஸ் ஆயிடுச்சு. இப்போ 15 மினிட்ஸில் இங்கே பாருங்கள், அழகாக ரவுண்டாக அதுலேயே தெரிஞ்சு வந்திருக்கு வெண்ணெய். இங்கே கை வச்சுருக்கேன் பாருங்கள் அந்த இடத்துல. இப்போ ஆன பிறகு நீங்கள் அப்படியே ஒரு 2 மினிட்ஸ் ஆஃப் பண்ணிவிடுங்க. ஆஃப் பண்ணிங்கன்னா அப்படியே வெண்ணெய்லாம் மேலே வந்துடும். இப்போ அழகாக மேலே வந்துருச்சு. இப்போ அப்படியே நம்ம உருண்டை போட்டு எடுத்துருவோம். நான் வந்து இந்த பாலாடை வந்து 15 நாளாக சேவ் பண்ணி வச்சுருக்கேன். இதில் வந்து 200 கிராம் பட்டர் வந்திருக்கு எனக்கு. நீங்கள் வேணும்னா 3 பாக்ஸ் கூட இதில் சேர்த்துக்கலாம். ஏன்னா கிரைண்டராக இருக்கிறதுனால நம்ம 3 பாக்ஸ் ஃபுல் அண்ட் ஃபுல்லு சேர்த்து நம்ம பண்ணிக்கலாம். இப்போ எல்லாத்தையும் நான் எடுத்துக்கிறேன். இப்போ கிரைண்டர் கழுவணுமேன்னு சொல்லிட்டு சிரமப்படாதீங்க. கிரைண்டர் நல்லா எடுத்து வாஷ் பண்ணிவிட்டு நல்லா சுடு தண்ணி போட்டு நீங்கள் அலசிட்டிங்கன்னா அதில் பிச்சு பிச்சாட்டெலாம் அந்த பிசு பிசுப்புலாம் இல்லாமல் ஆகிடும். நல்லா க்ளீனாக ஆகிடும் கிரைண்டரு. இப்போ நம்ம பட்டர் எடுத்தாச்சு பாருங்கள். நான் எடை போட்டு பார்த்தேன், 200 கிராம் இருக்குது. 1 கிராம் தான் கம்மியாக இருக்குது. அல்ஹம்துலில்லா. எனக்கு வந்து நெய்யை விட பட்ரு தான் அதிகமாக யூஸ் ஆகும். அதனால் நான் வந்து நெய் உருக்கலை, பட்டராகவே எடுத்து வச்சிடலான்னு சொல்லிட்டு ஒரு பிளாஸ்டிக் கண்டெய்னரில் ஸ்டோர் பண்ணிட்டேன். இந்த ஃப்ரீசரில் வச்சிங்கன்னா நீங்கள் 1 மந்த் வரைக்கும் கெட்டு போகாது. நல்லா வச்சு யூஸ் பண்ணலாம். ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இன்ஷால்லா நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸை சொல்லுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அஸ்ஸலாமு அலைக்கும். Bye bye.